ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு, ஒரு 30 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து kundrathur Metha நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன், அழகான ப்ராப்பர்ட்டி தாங்க. 750 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து அழகான வீடு தான். உங்களுக்கு வந்து 1550 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு 3 பெட்ரூமு, 88 lakhs வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் டிசைன் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இது வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷனு. வாங்க உள்ளே போயிட்டு ஒரு ஒரு டீட்டெயில்ஸாக பார்த்துடலாம். நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தாங்க. ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்தளவுக்கு ஒரு கார் பார்க்கிங். இந்த சைடில் ஒரு சின்ன செட் பேக் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. வீடு எந்த இடத்துலையும் வந்து டச் இல்லாமல் அழகாகவே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தை பார்த்த மாதிரி இருக்குங்க மெயின் டோரு. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு ஃபால் சீலிங் எஃபெக்ட்டும் பண்ணி கொடுத்துட்றாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைஞ்சிருக்குங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அக்னிமுலையில் கிச்சன். கிச்சன் வந்து இங்கே வந்து பூஜை ரூமு வந்து கிச்சனும் நல்ல ஒரு ஸ்கொயராகவே வந்து உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம்ங்க. ஒரு சின்ன சைஸ் வந்து பெட்ரூம், ஒரு 8க்கு 8ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்கொயராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பட்ஜெட் வைஸ்லேயும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து இங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பக்கத்துக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு common rest room. Rest room வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு கீழே ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி நல்லாவே கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து சைடில் வந்து ரெயிலிங் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து 2 பெட்ரூம் இருக்குங்க. வாங்க போயிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது நல்லா ஒரு 11க்கு ஒரு 15 சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் வந்து ஒரு அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4க்கு 9ன்ற சைஸில் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு இதுவும் ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தான் இருக்குது. ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இங்கே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து இந்தியன் கிளாஸட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் பால்கனி. பால்கனியோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6க்கு 8ன்ற சைஸில் பால்கனி. இதில் வந்து ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணால் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.